மூமெண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி அதோட ஸ்போர்ட்ஸில் வந்து விளையாடும் போது வர இன்ஜுரிஸ்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ரிலேட்டடெல்லாம் இருக்கனால பிபிடியோட கோர்ஸும் இன்றைக்கி வந்து ப்ளூமிங்காக இருக்குது. ஸோ அவங்களோட வேலை வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அவங்களும் வந்து தனிச்சையாக ஒரு இண்டிவிஜுவலாக ஃப்ரீலான்சராக போய் வீட்டுக்கு போய் ஒரு 10 கிளைண்ட்டுக்கு வந்து ஃபிசியோதெரப்பி வச்சு பண்ணலாம். இல்லை ஒரு doctors, ortho doctor, neuro doctor சார்ந்து அவங்க வேலை செய்யலாம். இல்லை கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யலாம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் வேலை செய்யலாம். அதே மாதிரி கவர்மெண்ட் காலேஜஸ்லாம் இருக்குது, ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது, அதுலேயும் போய் அவங்க லெக்சரராக வேலை செய்யலாம். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாதம் வந்து ஒரு 30,000லேருந்து 2 லட்சம் வரைக்கும் அவங்களும் சம்பாதிக்கிறாங்க. அதுலேயே வந்து ஸ்பீச் தெரபிஸ்ட், இந்த பிபிடிக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீச் தெரப்பி இதெல்லாம் இருக்குது. ஸோ பேச்சுவார்த்தை வராத குழந்தைங்களுக்கு ஆக்குபேஷனல் தெரப்பி, ஒகேஷனல் தெரப்பிலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இன்னும் நல்லா சம்பாதிக்கிறோம். ஒரு இப்போ இன்றைக்கி வந்து எல்டர்லி 30 வயசுக்கு மேலே வந்து குழந்தை பெற்றுக்கிற பெண்களோட ஏஜ் அதிகமாகுது, ப்ரெக்னென்சி ஏஜ் அதிகமாகும் போது இந்த கர்ப்பப்பை சில ஆரோக்கிய பிரச்சனைகள்னால வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கன்ஜெனிட்டல் பிறவியிலேயே ஏற்படுற சில பிரச்சனைகள் வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா வந்து அவங்களோட ஆரோக்கியமான நிலை இல்லாத. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஸ்பீச் தெரபிஸ்ட்லாம் வந்து ஒரு 100 குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கும்போது ஒரு குழந்தைக்கு 10,000 ரூபானா கூட அவங்க வந்து 10 லட்சம் 5 லட்சம் அசால்ட்டாக சம்பாதிக்கிறாங்க. ஸோ அதேமாதிரி பிஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா டிஃபார்முக்கு கீழே அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 3 to 4 வருஷம் படிப்பு இருக்குது. ஸோ அதுலேயும் அவங்க மருந்துகளை பற்றி படிப்பாங்க. மருந்துகளோட கெமிக்கல் ஃபார்முலாஸ், அது உடம்புல என்ன மாதிரி பண்ணுது, என்ன மாதிரி செலுத்தலாம், எப்படி வெளியேறுது, அதனோட சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, இந்த மாதிரி ஆராய்ச்சி வந்து எப்படி தயாரிக்கிறது, உணவு தயாரிக்கிற முறை. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒரு மாத்திரையை உடைக்கிறேன் அப்படின்னு பார்த்தா இப்போ 500 கிராம் பவர் இருக்க மாத்திரை வந்து 500 mg இருக்க பவர் உடச்சேன்னா இதில் 255, இதில் 255 கண்டிப்பாக இருக்காது. ஒரு இடத்துல 500 இருக்கும், இன்னொரு இடத்துல பவரே இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த டெக்னாலஜி எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, ஸோ கம்ப்ரெஷன் டெக்னாலஜி, பெரிய மாத்திரை சின்னதாக்குறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த உடம்புல இருக்க சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வயிற்றில் புண்ணாகாமல் இருக்கிறது, குடலில் போய் ரிலீஸ் ஆகிற மாதிரி என்ன பண்ணுறது, கல்லீரலை பைபாஸ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான இது ஸோ இந்த மாதிரியான ஆராய்ச்சிகள் வந்து அவங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸு ஆஃப் மெடிசின்ஸை வந்து அதிகப்படுத்தணும், டோசேஜை கம்மி பண்ணணும், எஃபெக்டிவாக ஆக்கணும். இந்த மாதிரி படிப்பெல்லாம் இவங்க வந்து பிஃபார்ம் இருக்கீங்க படிச்சுட்டு இருப்பாங்க. அதுவும் வந்து நல்ல நான் சொன்ன டிஃபார்ம் ஈக்குவலண்ட்டாக அவங்களும் எல்லா வேலையும் செய்யலாம். அடுத்தது பிஎஸ்சி டெக்னீஷியன் கோர்சஸ் விரிவாக பார்ப்போம். அப்புறம் diploma courses and certificate courses. Certificate கோர்சஸ்னால் ஓராண்டு சர்டிஃபிகேட் கோர்சஸ், இதெல்லாம் 10th படித்தாலே போதும். பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளினிக்கில் போய் நீங்கள் வந்து பேஷண்ட் என்ட்ரி நேம் எழுதுறது, வரவங்களுக்கு பிபி, சில பல்ஸு, சுகர் பார்க்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன. அதே மாதிரி பிரசவ காலத்தில் வந்து அவங்களுக்கு நியூட்ரிஷனை பற்றி சொல்லிக் கொடுக்கறது, இல்லை அந்த நியூட்ரிஷன் கோர்ஸ், இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10வது இருந்தாலே போதும். சர்டிஃபிகேட் கோர்சஸ் பண்ணி ஒரு சின்ன பக்கத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு கிளினிக்கில் நம்ம வேலைக்கு போகலாம். இல்லை கவர்மெண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சப் சென்டர்னு சொல்ல பண்ணக்கூடிய ஒவ்வொரு 1000 பாப்புலேஷன் 5000 பாப்புலேஷன் கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து விரிவாக்கம் படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ அதிலலாம் வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
மக்களை தேடி மருத்துவம், இந்த மாதிரி சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நர்சிங், இப்போ நர்சிங்கில் வந்து பார்த்தோம்னா பிஎஸ்சி நர்சிங் வந்து 4 வருஷம் கோர்ஸு. ஸோ இதுலேயும் அதே நான் சொன்ன பேஷண்ட் கேரை பற்றி அவங்க படிப்பாங்க. டிப்ளமோ நர்சிங் ஜிஎன்எம் கோர்ஸ் வந்து 3 வருஷம் கோர்ஸு. இதை முடிச்சதுக்கப்புறம் போஸ்ட் பேசிக் நர்சிங் கோர்ஸ்னு அவங்க ஒன்று படிக்கலாம். அடுத்தது ஏஎன்எம் அண்ட் எஃப்என்எம் கோர்சஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷம் கோர்ஸ். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பேஷண்ட் கேர் வந்து அதிகமாகுது. இந்த கிரானிக் டிசீசஸ் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அக்யூட் டிசீஸ், சளி பிடிச்சது மாத்திரை சாப்பிட்டா சரியாயிடுச்சு அப்படிங்கிறது போய் இன்றைக்கெல்லாம் நாள்பட்ட நோயாக மாறிடுச்சு. சக்கரை நோய் வந்துச்சுன்னா லைஃப் லாங் மாத்திரை எடுத்துக்க வேண்டிய சூழலில் தான் மக்கள் இருக்கிறாங்க. தேவை மாத்திரை தேவை இருக்குது, லைஃப் லாங் அவங்களுக்கு ஒரு கேர் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் வந்து நீங்கள் இந்த நான் கம்யூனிகபிள் டிசீசஸ் பேர்டன் அதிகமாக அதிகமாக ஜீரியாட்ரிக் பாப்புலேஷன், முதியோர்களோட எண்ணிக்கை, முதியோர்கள் சொல்ல முடியாது, வயதானவர்களுடைய, சாரி முதியோர்கள்னு சொல்லணும், வயதானவர்கள். ஸோ அவங்களோட எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட தேவைகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சில கண்ட்ரிஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் துபாய், ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஒரு சாதாரண லோ இன்கம்லேருந்து ஒரு மீடியம் இன்கமுக்கு போயிட்டுருக்காங்க. துபாய்லாம் ஆல்ரெடி பெட்ரோல் கிணறுகள் இந்த மாதிரி ஆயில் கிணறுலாம் இருந்து வளமாக இருந்தாங்க. இப்போ வந்து அந்த ஆயில் ரிசோர்ஸ்லாம் போகும்போது அது வந்து தகுதியற்ற நாடு மாதிரி மாறினால அவன் வந்து என்னென்னா மெடிக்கல் டூரிசம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து என்னென்னா அந்த நாட்டு மக்கள் நோயை தீர்க்கிறதுக்காக வெளிநாட்டுகளில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணது போக அந்த நாட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் சிஸ்டத்தை வந்து அப்கிரேட் பண்ணணும், உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற அளவுக்கு நம்ம தரத்தை உயர்த்தணும்னு சொல்லி அவங்க வந்து இதை வந்து ஒரு லாபமான ஒரு இண்டஸ்ட்ரியாக அவங்க பார்க்குறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ப்ரிஃபர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் நர்சஸ்ஸு, இந்தியன் டெக்னீஷியன்ஸ் தான் அவங்க வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம ஆட்கள் வந்து ரொம்ப சின்சியராக வேலைன்னு வந்துட்டால் எல்லாத்தையுமே நம்ம ஒதுக்கி வச்சுட்டு செய்யக்கூடிய பக்குவத்தில் நாம் தான் இருக்கோம். ஸோ நம்ம இதிலே இருக்குது. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த துபாய் கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்குது. Australian countries, New Zealand country இங்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நர்ஸு முடிச்சவங்களுக்கெல்லாம் எக்கச்சக்க வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஃபார்ம் டி, பி ஃபார்ம் முடிச்சோம், டெக்னீஷியன் சர்டிஃபிகேட் கோர்சஸ் பற்றி பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி டெக்னீஷியன் கோர்சஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா லேப் டெக்னீஷியன் சொல்லுவாங்க, லெபார்ட்ரி டெக்னீஷியன். நீங்கள் பக்கத்துலேயே பார்த்தா உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து ரத்தம் எடுத்துகிட்டு போவாங்க, இந்த எல்லா டெஸ்ட்லாம் கொடுப்பீங்கள்ல, அந்த கோர்சஸ் வந்து பார்த்திங்கன்னா டெக்னீஷியன், லேப் டெக்னீஷியன் சொல்லுவாங்க. அதில் வந்து பயோகெமிஸ்ட்ரி அப்படின்னு ஒன்று இருக்குது. பயோகெமிஸ்ட்ரின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவு, கொழுப்பளவு, ரத்தத்தில் இருக்கிற அளவுகள்லாம் பார்க்குறது. மற்ற இதெல்லாம் இருக்கு இல்லையா, உப்பு புளிக்காரன்ற மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க வந்து ரத்தத்தில் இருக்கிறது எல்லாமே பார்ப்பாங்க. பார்த்துட்டு எதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்க்குறது வந்து பயோகெமிஸ்ட்ரி. அடுத்தது பெத்தாலஜி. பெத்தாலஜின்னா என்னென்னா நார்மல் செல் மைக்ரோஸ்கோப்பில் வந்து பார்ப்பாங்க. நார்மலாக ஒரு செல்லு வந்து எப்படி இருக்கும், அந்த செல்லு நோய் வந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த நார்மலுக்கும் அப்நார்மலுக்கும் இந்த திசுவில் இருக்கிற பயோகெமிஸ்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸை வந்து பார்ப்பாங்க. வேறஸ் பெத்தாலஜிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்க அமைப்புக்கும் அப்நார்மலாக இருக்க அமைப்புக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி மைக்ரோஸ்கோப்பில் வச்சு அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறவங்க வந்து கேன்சர் இருக்கா இல்லையா, இல்லை வந்து நம்ம பிளட் டெஸ்ட் ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு எவ்வளோ இருக்குது, ரத்தத்தில் வெள்ளை அணுக்கள் எவ்வளோ இருக்குது, சிவப்பு அணுக்கள் எவ்வளோ இருக்குது, இந்த மாதிரி அணுக்களை பற்றி படிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பெத்தாலஜி, அவங்க வந்து லேப் டெக்னீஷியன். அடுத்தது மைக்ரோபயாலஜி. மைக்ரோபயாலஜியில் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர் இயல் துறை மைக்ரோபயாலஜி. அதில் வந்து பார்த்திங்கன்னா பாக்டீரியா, வைரஸ், நம்ம நோய் தொற்றை ஏற்படுத்தக்கூடிய கிருமிகள், இல்லை ப்ரோபயோட்டிக்ஸ், நம்ம உடம்புலேயே வந்து எக்கச்சக்க நன்மை செய்யும் பூச்சிகள்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செரிமானத்துக்காகட்டும், நம்ம சுவாசத்துக்காகட்டும், ப்ளஸ் நம்மளோட அவுட்டர் சர்ஃபேஸ் லேயரை எதிரி கிருமிகளிலிருந்து நம்ம உடம்பை பாதுகாத்துட்ருக்கோம். ஸோ இந்த கிருமிகளை பற்றி படிக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோபயாலஜி. ஸோ அந்த கிருமிகளை வந்து சில கிருமிகள் நன்மை செய்யும் பூச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா அதனோட க்ரோத்தை வந்து அதிகப்படுத்தணும், பெனிஃபிட்ஸ் அடையணும். சில வந்து தீங்கு செய்கிற பூச்சி பெத்தாலஜி, நம்ம நோய் கிருமிகளை உருவாக்குற பெத்தாலஜிஸ், அந்த கிருமிகளை வந்து எப்படி வந்து உயிர் வாழுது, எந்த இடத்துல இருக்குது, அதை எப்படி நம்ம வந்து டெஸ்ட்ராய் பண்ணணும், எப்படி என்ன மருந்து கொடுத்தா அதை வந்து சாகும் அப்படிங்கிற மாதிரி படிப்பெல்லாம் பற்றி கல்ச்சர் சென்சிட்டிவிட்டி, கல்ச்சர் டெஸ்ட்லாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோபயாலஜியில் படிக்கும். ஸோ இதுவும் 3 வருஷம் 4 வருஷம் கோர்சஸ்லாம் இருக்குது. அடுத்தது ஓடி டெக்னீஷியன், அனஸ்தீஷியா டெக்னீஷியன்லாம் சொல்லிட்டேன். ஓடினா operation theatre technician, anaesthesia technician, accident and emergency technician. அடுத்தது முக்கியமான கோர்ஸ் வந்து ஆப்டோமெட்ரி கோர்ஸ். ஆப்டோமெட்ரினா கண்ணு லென்ஸை வந்து தயாரிக்கிறீங்க, கண்ணாடி லென்ஸும் சரி, கேட்ராக்ட் அப்போ பண்ணுற லென்ஸும் சரி, இந்த லென்ஸுகளை பற்றி படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆப்டோமெட்ரின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கண் பார்வை வந்து அதிகமாக பாதிப்பு வந்து வயசானவர்களுக்கும் வருது. ஏன்னா நம்ம கண்ணை தான் அதிகமாக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஃபோனு, டிஜிட்டல் லைட்டு இதெல்லாம் எகெயின்ஸ்டாக நம்ம பண்ணும்போது சிறியவர் குழந்தைகள்லேருந்து குழந்தைகளை 3 வயசு 4 வயசுலேயே கண்ணாடி போடுற சூழல் நம்ம பார்க்குறோம். ஸோ இதனோட அதே மாதிரி முதியவர்கள் டயபெட்டிஸ் இந்த மாதிரி ஏஜ் ரிலேட்டட் டீஜென்ரேஷன், கண்ணில் இருக்க டீஜென்ரேஷன்ஸ் அதிகமாக இருக்குது. கண்ணாடிங்கிறது ஒரு உடம்புல ஒரு பார்ட் மாதிரி ஆயிடுச்சு, எப்படி ஃபோனு இதெல்லாம் மாதிரி அது. ஸோ ஆப்டோமெட்ரி வந்து இன்றைக்கி வந்து நல்ல லாபகரமான துறையாக இருக்குது. அடுத்து வந்து ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட். ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட்னா முன்னாடி நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு டாக்டர் வந்து அவரே இப்படி திரும்புவார், ஊசி எடுப்பார், இப்படி ஊசி போடுவார், 2 மாத்திரை எழுதுவார், கொடுப்பார், இப்படி ஓடிட்டுருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நோயை வந்து வெறும் ஒரு மாத்திரை மருந்தால் மட்டும் சரி பண்ண முடியாது அப்படிங்கிற உண்மை வந்து எல்லாத்துக்கும் வெளிப்படையாக தெரிஞ்சிருச்சு. அப்போ வந்து மருத்துவங்கிறது மருந்துகளை தாண்டி போயிடுச்சு. ஸோ இதை it's about information. மருத்துவத்தை வந்து இன்ஃபர்மேஷன் வந்து அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இன்ஃபர்மேஷன் டாக்டருக்கும் தெரியணும். ஒரு பேஷண்ட்டை பற்றி அவர் உடம்புல என்ன நடக்குது. நம்மக்கிட்ட வந்து 2 நிமிஷம் வந்து சார் எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு பக்கத்தில் சார் பொய் சொல்கிறார் சார், அவர் என்ன பண்ணுறாரு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரம்மா வந்து அப்படியே அடுக்கும், லைனாக அடுக்குவாங்க. ஸோ டாக்டருக்கு டைம் இருக்காது. ஸோ இந்த பேஷண்ட் பற்றின இன்ஃபர்மேஷனும் டாக்டருக்கு தெரியணும். டாக்டருக்கு வந்து என்ன சொல்கிறாரு, அவர் குறுகிய கட்டத்தில் அப்படியே கிறுக்கு, இப்போ கிறுக்கக்கூடாது, ஆக்சுவலாக கரெக்டாக கேபிட்டல் லெட்டரில் தான் எல்லாம் எழுதணும். நல்லா இருந்தாலும் அவர் எழுதுறது வந்து புரியாது, என்ன சொன்னார் எல்லாமே டாக்டர்கிட்ட பார்த்தா வருவாங்க, நம்மகிட்ட பேசுவாங்க, ஊன்னு தலையாட்டுவாங்க. வேகமாக தலையாட்டினாவே அவங்களுக்கு எதுவும் புரியலன்னு எனக்கு அர்த்தம், புரிஞ்சிருச்சானா புரியல. ஸோ அவங்களுக்கு என்னென்னா ஒரு பயம், டாக்டர்கிட்ட கேட்கலாமா, பண்ணலாமா, செய்யலாமா, இதை கேட்டால் தப்பாக நினச்சிக்குவாங்களா, நம்மளை பற்றி உண்மையை தெரிஞ்சுக்குவாங்களா, இது சொன்னால் உன்னை மாத்திரை ரெண்டு மாத்திரை சேர்த்தி கொடுத்துருவாரா, இல்லை இது சொன்னால் இது ஆப்ரேஷன் பண்ணணும் அதை பண்ணணும்னு பயன்படுத்திடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வாயவே திறக்க மாட்டாங்க. ஆனால் வெளியில் போய் ஆயிரத்து அப்படியே ஓப்பன் பண்ண, இது முன்னாடி சொன்னாரா பின்னாடி சொன்னாரா, இந்த கவர் இதில் போட்டோமா அப்படி நாடகத்தை பார்த்தே கவரை மாற்றி வச்சுருவாங்க. அப்புறம் இந்த அம்மா மாத்திரை சரி வருவாங்க, இவர் ஒரு வீட்டுக்காரர் வருவார், அவருக்கு பார்க்குறத பார்த்து அப்புறம் தான் இந்த அம்மா டெஸ்ட் அனிமல் மாதிரி வீட்டுக்காரரை முதல்ல அனுப்பிச்சிருவோம், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு, நல்லா இருக்குது பார்க்குறாங்கன்னா அந்த அம்மா சார் நானும் உங்ககிட்டே பார்க்கலாம், எனக்கும் ரொம்ப நாளாக இடுப்பு, ரெண்டு பேரும் மாத்திரை வாங்கிட்டு போவாங்க, பையன் மாற்றிடுவாங்க, இவர் மாத்திரையை அந்த அம்மா சாப்பிட்டுருங்க அந்த அம்மா. ஸோ இந்த மாதிரி நிறைய தவறுகள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. டாக்டர் என்ன தான் படிச்சிருந்தாலும் போயிருந்தாலும் அந்த சமயத்தில் அவங்களுக்கு புரியல. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தவறுகளை கம்மி பண்ணுங்கிறதுக்காக ஃபேமிலி ஃபிசிஷியன் அசிஸ்டண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கோர்ஸை உருவாக்கியிருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் சந்தேகம்லாம் தீர்க்கலாம். இந்தந்த மாத்திரையை சாப்பிட்லாம், இந்தந்த உணவு முறையை எடுத்துக்கலாம், இந்த மாத்திரையோடு சாப்பிடும்போது இந்த உணவை எடுத்துக்கூடாது, இது உணவுக்கு முன் சாப்பிட்ணும், இது உணவுக்கு பின் சாப்பிட்ணும், இது காலையில் சாப்பிட்ணும், இது நைட்டு சாப்பிட்ணும், இப்படிங்கிற தெளிவுபடுத்தி அனுப்புறதுக்கு டாக்டரால் மட்டும் முடியல. ஸோ அவங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் தேவைப்படுது. அந்த மாதிரியான கோர்ஸ் தான். அதே மாதிரி டாக்டர் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிற நீண்ட க்யூ பார்த்தீங்கன்னா எல்லா டாக்டரும் நல்லா தான் படிச்சிருப்பாங்க. ஒரு டாக்டர் பார்த்தா 50-60 பேர் இருப்பாங்க, இன்னொரு டாக்டர்கிட்ட 2 3. ஸோ இந்த 50-60 பேர் இருக்கும்போது ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சமயத்தை ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி ஹெல்த் இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கொடுக்கறது, இந்த வசதி வாய்ப்பு டாக்டரோட அந்த வெயிட்டிங் டைமை வந்து கம்மி பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ஒரு கோர்ஸாக வடிவமைச்சிருக்காங்க. அதுதான் வந்து ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட் கோர்ஸ். இப்போ வந்து இந்த பெரிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் எப்போ வேணாலும் டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி, என்கிட்ட ஃபோன் பண்ணி பேச முடியாது, அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணாங்கன்னா டாக்டர் எப்போ வருவாருங்க எப்போ போடுவாங்க, இது எல்லாம் மேனேஜ்மெண்ட்டும் அவங்க பார்த்துக்கணும். ஸோ அந்த கோர்ஸுமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸில் நல்லா.